Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் 5:17. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஏன் அதிக நிச்சயம் சொல்லியிருக்குது? அதே பகுதியில் 12ஆம் வசனத்திலிருந்து ரோமர் 5 பார்த்தீங்கன்னா ஆளுவார்கள் என்ற வார்த்தை பல முறை உபயோகப்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு முக்கிய வார்த்தை இந்த பகுதியில். மரணம் ஆண்டு கொண்டிருக்க, பாவம் ஆண்டு கொண்டிருக்க அப்படிலாம் வருது. ஆள்றதுன்றது அடிக்கடி வருது. மரணம் ஆண்டுச்சு, பாவம் ஆண்டுச்சு, பிசாசு ஆண்டுச்சு, எல்லாம் ஆண்டுச்சு. இப்போ என்ன பண்றோம்? நம்ம ஆளுகிறோம். அதாங்க பாயிண்ட், நம்ம ஆளுகிறோம். அப்ப இந்த ஆளுகிறது குறித்து தான் படித்து கொண்டு வருகிறோம். எப்படி ஆள்றோம்? ராஜாக்களுடைய வார்த்தையிலே அதிகாரம் உண்டு. நாமெல்லாம் ராஜாக்களா இருக்கிறோம், ஆசாரியர்களா இருக்கிறோம், வேதம் சொல்லுது. அப்ப ராஜாக்கள் எப்படி ஆள்றாங்க? ஒன்று எடுத்துட்டு வரணும்னா இவரே எடுத்து போய் எடுத்துட்டு வர்றது இல்லை. ஒரு காப்பி வேணும்னா இவருக்கே அடுப்பங்கரைக்கு போறது கிடையாது. ஒருத்தன் சொன்னா கொண்டு வர்றான், காப்பியை கொண்டானா கொண்டு வர்றான். வார்த்தையில தான் ஆளுகிறார்கள். போனா போறாங்க, வானா வருகிறார்கள். அப்ப வார்த்தை ஆளச் செய்கிறது. நாமும் கமாண்ட் பண்ணி தான் ஆள்றோம், வார்த்தையின் மூலமாக தான் ஆளுகிறோம். அப்ப நம்முடைய வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை இருக்குது பாருங்க. இந்த பூமியில வாழுகிற கிறிஸ்தவர்கள் இதை கவனிக்க வேண்டும். நம்முடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். வார்த்தை தான் என்னை ராஜாவாக ஆள செய்கிறது இந்த பூமியில என்னை. இருக்கீங்களா? இது எப்படி ஆள்றோன்றதை பிராக்டிக்கலா இன்னைக்கு பார்ப்போம் சில காரியங்களை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, இயேசு திடீர்னு கேட்கிறார் சீஷர்ல, என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள், நான் யாருன்னு சொல்றாங்கன்னு கேட்கிறார். சீஷர்கள் சொல்றாங்க, சிலர் சொல்றாங்க நீர் எலியா என்று, சிலர் சொல்றாங்க எரேமியான்னு, தீர்க்கதரிசிகள்ல ஒருவர்ன்றாங்க. எல்லாருமே தப்பு, ஒரு ஆளும் சரியா சொல்ல பாருங்க. ஊர்ல இருக்க ஜனங்களுக்கு இவர் யாருன்னே விளங்கல. அச்சனா சரி அது கிடக்குது, நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. 15ஆம் வசனத்துல, நீங்களாம் என் கூடயே இருக்கிறீங்களா, உங்களுக்காவது விளங்குச்சா, நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள்னு கேட்கிறாரு. 16ஆம் வசனம் பாருங்க. சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இப்ப பாருங்க, ஒரு பெரிய மட திறந்த வெள்ளம் மாதிரி இவன் வாயை திறந்து என்னைக்கு நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொன்னானோ, கட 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 கடன்னு ஆரம்பிக்குதெல்லாம். இப்பதான் விஷயமா வருது. அவர் சொல்றாரு, இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சம் ரத்தம் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். இது ஒரு சாதாரண காரியம் இல்லை பாருங்க. எத்தனையோ பேருக்கு வழங்காது, இவனுக்கு வழங்கி இருக்குது. மற்ற சீஷர்களெல்லாம் கூட வழங்கலை, எந்த மனுஷருக்கும் வழங்கலை. எல்லாரும் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க இவரை பற்றி. ஆனால் இவனுக்கு வழங்கிடுச்சு, ஒரு வெளிப்பாடு வந்து கிடைச்சிருச்சு. சொல்றாரு, மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், ரொம்ப முக்கியம் இப்போ, இப்போ விளங்குன மனுஷனுக்கு சொல்றாரு, வெளிப்பாடை பெற்ற மனுஷனுக்கு சொல்றாரு. கிறிஸ்து யார் என்பது குறித்த ஒரு வெளிப்பாடு ஒரு மனுஷனுக்கு வந்திருக்குது, அவன்கிட்ட சொல்றாரு. ரொம்ப முக்கியம். அப்ப அவன்கிட்ட சொன்னது நமக்கெல்லாம் கூட பொருந்தும். ஏன்னா அவன் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். யாருக்கு ரெப்ரசன்டேட்டிவ்? நம்ம எல்லாருக்கும் ரெப்ரசன்டேட்டிவ். கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட நாம், கிறிஸ்து யார் என்று அறிந்து வைத்திருக்கிற நாம், உலகத்துக்கு தெரியாத ஒன்றை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அவர் ஆண்டவர்னு சொல்றோம், கர்த்தர்னு சொல்றோம், ரட்சகர்னு சொல்றோம். நிறைய பேர் சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. நமக்கு அது விளங்கிடுச்சு. மாம்சம் ரத்தம் அதை வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற பிதா அதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால நம்ம விசுவாசிக்கிறோம். அப்ப அவன்கிட்ட சொன்னது, மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. அந்த வார்த்தைகள் இந்த புது சிருஷ்டிப்புக்கு ஒரு பிரதிநிதியா இருக்கிற அந்த மனுஷனுக்கு சொல்லுகிறார். வெறும் அந்த மனுஷனுக்கு இல்ல, நமக்கு எல்லாருக்கும் சேர்த்து சொல்றார். ஆனா ஒரு மனுஷன் சொல்றார். ஆதாம் எப்படி மனுக்குலத்துக்கு பிரதிநிதியோ அது போல இவன் இப்போ புது சிருஷ்டிப்புக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கிறான். சொல்றாரு பாருங்க, மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை உனக்கு தருவேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலே தரேன்றாராம். பரலோக ராஜ்யம்னா என்ன? தேவன் எங்கே ஆளுகிறாரோ அதுதான் பரலோக ராஜ்யம். இங்க இருந்து அங்க வரைக்கும் ஆளுறாருன்னா அது அவருடைய ராஜ்யம். இந்த எல்லை இங்க ஆரம்பிக்குது, அங்க முடியுது அப்படிங்கிறோம். இந்த ராஜ்யத்தினுடைய எல்லை இங்க ஆரம்பிச்சு அங்க முடியுது, இங்க இருந்து அங்க வரைக்கும் அவர் ஆள்றார் அப்படின்னா அவருடைய ராஜ்யம் அது, அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்ப பரலோக ராஜ்யம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்கள், பாக்கியங்கள், ஸ்லாக்கியங்கள், உரிமைகள், வல்லமைகள், அதிகாரங்கள் எல்லாம் அதுல இருக்குது பாருங்க. அதெல்லாம் அதுல வச்சிருக்காரு. பரலோக ராஜ்யம் என்று சாதாரண ஒரு காரியம் கிடையாது. அதனுடைய திறவுகோள்களை பேதுருகிட்ட தரேன்றாரு. பேதுருகிட்டனா பேதுருகிட்ட இல்ல, பேதுருவை போல வெளிப்பாடு பெற்ற ஒவ்வொருவருக்கும் அது. வெறும் பேதுருகிட்ட கொடுத்திருந்தாருன்னா தொலைஞ்சோம் நம்ம. ஏன்னா அவருக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ, ஒருவேளை எனக்கு என்ன அவருக்கு பிடிக்கலன்னா விட்டுருவாரு நம்மளை, நீ போயிட்டு வான்றுவாரு. சாம் செல்லதுரையா எனக்கு பிடிக்கல, அந்த பிரசங்க யாரும் எனக்கு பிடிக்காது, நான் தரமாட்டேன், போ, சாவி உனக்கு கிடையாதுன்றவாரு. நல்ல காலம் அவர்கிட்ட கொடுக்கல, நம்ம கையிலே கொடுத்துட்டாரு. எல்லார்ட்டையும் இருக்கீங்களா? அவரவர் கையில கொடுத்துட்டாரு. அவர் ஒரு பிரதிநிதி மாதிரி, அவ்வளவுதான். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை உனக்கு தருகிறேன். நம்ம போய் பேதுருவை நைஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவருக்கு டெய்லி ஒரு கும்பிடு போட்டுட்டு இருக்க வேண்டியதெல்லாம் அவசியம் கிடையாது. அவரும் நம்மளை போல ஒரு மனுஷன் தான். உனக்கு தருகிறேன்னா உன்ன மாதிரி வெளிப்பாடை பெற்று என்ன ஆண்டவராக அறிக்கை செய்து அவர்களுக்கு தருகிறேன்னு அர்த்தம். இவன் அறிக்கை செய்துட்டான், நீ தான் கிறிஸ்துன்னு, அவனுக்கு தர்றேன்றாரு. அப்ப சொல்ற பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை தர்றேன். இந்த பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற வல்லமை, அதிகாரம், பாக்கியம், ஸ்லாக்கியம், உரிமைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் இப்போ நீ ஆக்சஸ் பண்ணலாம், நீ உள்ள போகலாம், அதை எடுக்கலாம், சொந்தமாக்கி கொள்ளலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம். இதெல்லாம் உனக்கு தருகிறேன். அதுக்குரிய சாவியை உனக்கு தர்றேன். சாவியை தான் தர்றாரு.
நம்ம போய் எடுத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. தருறேன்னு சொல்லிட்டு இந்த சாவி எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலே. இந்த சாவி எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்றாரு. பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். இங்க முதல்ல கவனிக்க வேண்டியது எதுவோன்ற வார்த்தை. எல்லாம் சொல்லுவோம் எதுவோ, எதுவோன்னா எதுவோ. தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான்னு சொல்லி பாருங்க. பைபிளை படிக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஒரு வார்த்தையும் முக்கியம். ஒரு வார்த்தை உங்களை விடுதலை ஆக்கும். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன் எதுவோங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம் எனக்கு. ஏன்னு சொன்னா எதுவோன்னு சொன்னா எதுவோ, எதுவா இருந்தாலும் என்ன. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா சொல்லுது, whatsoever you bind on earth shall be bound in heaven, whatsoever you loose on earth shall be loosed in heaven. Whatsoeverனா எதுவா இருந்தாலும் சரி. எல்லாம் சொல்லுவோம் எதுவா இருந்தாலும் சரி. பக்கத்துல இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் சரி, நான் கட்டினால் கட்டப்படும், நான் கட்டவிழ்த்தால் அவிழ்க்கப்படும். அப்ப நான் சொல்லுகிறேன், நாமெல்லாம் ஒரு அளவற்ற எல்கையற்ற அதிகாரத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த பூமியிலே. லிமிட்லெஸ் அத்தாரிட்டி அதான் சொல்றாரு. எல்கையே கிடையாது. எதெல்லாம் கட்டுறியோ அதெல்லாம் கட்டப்பட்டிருக்கும், எதெல்லாம் கட்டவிழ்க்கிறியோ அதெல்லாம் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு இது இன்னும் புரியல பாருங்க, இந்த சத்தியெல்லாம் தெரியல. நிறைய பேர் நான் நினைக்கிறேன் பரலோகம் போய் தான் கண்டுபிடிப்பாங்க. நிறைய கிறிஸ்தவங்க இயேசு ஏற்றுக்கொண்டிருக்காங்க ரட்சகரா, அதனால பரலோகம் போவாங்க செத்தாங்கன்னா. ஆனா அங்க போன பிறகுதான் தெரியும் இப்படி அதிகாரம்னு ஒண்ணு இருக்குதுன்னு. அதனாலதான் வேதம் சொல்லுது, அவருடைய கண்ணீரெல்லாம் கர்த்தர் துடைப்பார்னு. அங்க என்ன கண்ணீர் தான்? ஐயோ அங்க தெரியாம போச்சு ஆண்டவரே, அங்க இந்த பேய் பிசாசு பிரச்சனை கிச்சனை எல்லாம் வந்து ஆண்டிச்சு, நானும் ஒன்றும் தெரியாம மோட்சம் போய் பார்த்துக்கலான் இருந்தேன். மோட்சம் போறதே குறிக்கோளா இருந்தேன். எப்படா மோட்சம் போவோம், இதுல எல்லாம் விடுதலை ஆகி போயிடலாமே இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது அங்கேயே ஆண்டு கொண்டு இருக்கலான்னு. அங்க கட்டினா கட்டப்பட்டிருக்கும், கட்ட அவிழ்த்தா கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும். பிசாசை கட்டி இருக்கலாம், பிரச்சனைகளை கட்டி இருக்கலாம், சூழ்நிலையில கட்டி இருக்கலாம். நான் கட்டினா அது கட்டப்படும், நான் எதெல்லாம் கட்டவிழ்க்கிறனோ அதெல்லாம் கட்டவிழ்க்கப்படும் என்று புரிந்து கொண்டு கண்ணீர் விடுவாங்களாம். கடவுள் பரலோக கர்ச்சீப் எடுத்து கண்ணீரை தொடச்சு, சரி தொலைஞ்சு போ வந்தியே அதான் அதே போதும். சிலர் அப்படிதான் இருக்காங்க பாருங்க. அவங்க சொல்றாங்க, என்னையா அது கட்டுறது கட்டவிழ்க்கிறது, சாவி எப்படி பயன்படுத்துறது, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை அது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. கட்டவும் கட்டவிழ்க்கவும், சாவியை போட்டு திருப்புறதா தான். கட்டவும் கட்ட அவிழ்க்கவும். சாவி யூஸ் பண்ற விதத்தை சொல்றாரு. கட்டு கட்ட அவளு, லாக் பண்ணு ஓபன் பண்ணு. எதையெல்லாம் லாக் பண்றியோ அதையெல்லாம் நீ அனுமதிக்கிறது இல்லை, தடை செய்கிறாய், அது தடைப்பட்டிருக்கும். எதெல்லாம் ஓபன் பண்றியோ அதெல்லாம் நீ அனுமதிக்கிறாய். எதை அனுமதிக்குமோ அதை ஓபன் பண்ணி அனுமதி, எதை தடை செய்யணுமோ அதையெல்லாம் தடை செய். அதான் லாக்கு. இதை எப்படி பண்றது? கட்டவும் கட்டவிழ்க்கவும் என்று சொல்லுகிறார். அப்ப கொஞ்சம் நல்லா பாருங்க. நிறைய பேர் சொல்றாங்க, என்னங்க இது கட்டுறது கட்டவிழ்க்கிறது, இதெல்லாம் என்ன உபதேசம், நான் கட்டுறாத உபதேசமா இருக்குது, எங்கிருந்து இறக்குமதி பண்ணீங்க? மத்தேயு 16ல இருந்து தான்.
எங்கிருந்து இறக்குமதி பண்ணல. நீங்க என்ன பைபிளை வாசிட்டு இருக்கிறீங்க? மத்தேயு 16 தான் இருக்குது, நான் காமிக்கிறேன், இன்னும் மற்ற இடங்கள்லையும் இருக்குது. கட்டவும் கட்டவிழ்க்கவும். நிறைய பேருக்கு என்னன்னா, நம்ம என்ன கட்டுறது, நம்ம என்ன கட்டவிழ்க்கிறது, எல்லாம் இறைவனுடைய சித்தப்படி நடக்கும். சிம்பிளா முடிஞ்சு போச்சு. எல்லாம் அவருடைய சித்தப்படி. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அவர் என்னத்தை தலையில எழுதி வச்சிருக்கிறாரோ அது. நான் கிறிஸ்தவங்களும் அப்படிதான் நம்புறாங்க பாருங்க, தலையில என்ன எழுதி இருக்குதுன்னு. இங்க இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை எழுதி கையில கொடுத்தா இதையும் தூக்கி கையில வச்சுக்கிட்டு தலையில என்ன எழுதி இருக்கிறது பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. தலையில ஒண்ணும் எழுதலைங்க, இந்த தலைக்குள்ள இது போகணும். இப்போ இங்க என்ன எழுதி இருக்கின்றது போகணும். தலையெழுத்து இல்லை, ஆண்டவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். கட்டு கட்ட அவளு, நீ எதை கட்டுறியோ அது கட்டப்பட்டிருக்கும், நீ எதை கட்டவிழ்க்கிறியோ அது கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும். பூலோகத்திலே, அதுல இன்னொரு வார்த்தை ரொம்ப முக்கியம், பூலோகத்திலே. எல்லாம் சொல்லுங்க, பூலோகத்திலே. பூலோகத்தில் அவ்வளவு பெரிய வல்லமையா? நம்ம என்ன பண்றோம்? பரலோகத்தையே பார்த்துக்கோம். ஆண்டவரே ஏதாவது பண்ணும், நான் உமக்காக காத்திருக்கிறேன் ஆண்டவரே, நீர் ஏதாவது பண்ணும். அவர் சொல்றார், நான் உனக்காக காத்துட்டு இருக்கிறேன், நான் செய்யறதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, சாவியை உன்கிட்ட கொடுத்துட்டேன், நீ என்ன பண்ற? பூலோகத்துல ஃபர்ஸ்ட் எதை சொல்லியிருக்குது? பூலோகத்துல. நீ பூலோகத்துல கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்துல கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்துல கட்டவிழ்க்கிறது எதுவோ அது பரலோகத்துல உனக்காக தான் காத்திருக்க. கத்தரெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, நீ என்ன செய்ய போகிறாய், நாம் என்ன செய்ய போறோம்? அதுக்காக பரலோகமே காத்து கொண்டிருக்கிறது. சாவி நம்ம கையில இருக்குது, பொறுப்பு நம்ம கையில இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில எதை அனுமதிக்கிறோம் என்கிறது நம்ம பொறுப்பு, எதை தடை செய்கிறோம் என்கிறது நம்முடைய பொறுப்பு. எதெல்லாம் பூட்டி அனுமதி மறுக்கிறோம்ன்றது நம்ம பொறுப்பு, எதையெல்லாம் திறந்து உள்ள அனுமதிக்கிறோம்ங்கிறது நம்முடைய பொறுப்பு. ஆனா நிறைய பேருக்கு அது பிடிக்கல பாருங்க. அவங்க சொல்றாங்க, கர்த்தர் சித்தப்படி எல்லாம் நடக்கும் பிரதர், நம்ம நினைச்சு ஒன்றும் நடக்க போறது இல்லை, நம்ம கட்டியும் பிரயோஜனம் இல்லை, கட்டாம போயும் பிரயோஜனம் இல்லை, கட்ட அவிழ்த்தும் ஒன்றும் ஆக போறது இல்லை, கட்டியும் ஒன்றும் ஆக போறது இல்லை, கர்த்தருடைய சித்தப்படி தான் எல்லாம் நடக்கும். அப்படி நடந்தாதான் ரொம்ப பிரமாதமா இருக்குமே. இப்ப இருக்கிற அலங்கோலத்தை பாருங்க, அப்பவே தெரிஞ்சிருது அவர் ஒன்றும் கட்டல கட்ட அவிழ்க்கலன்னு. நம்ம கட்ட சொல்லி கட்ட அவிழ்க்கப்படி காத்துட்டு இருக்கிறார், நம்ம கட்டாம உட்காந்துட்டு இருக்கிறதுனால கண்டதும் பூந்துகிட்டு இருக்குது. அப்ப பாருங்க, இதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் இந்த பூமியில ஆளுகிறவர்களாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி ஆள போறோம்? கட்டுறது, கட்டவிழ்க்கிறது, இதுதான் நம்முடைய வேலை. 18ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். மத்தேயுவிலே 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பூலோகத்திலே, எல்லாம் சொல்லுங்க, பூலோகத்திலே. மறுபடியும் அப்படிதான் ஆரம்பிக்குது, பூலோகத்திலே. ஏன்னா அவருக்கு தெரியும், இப்படி கட்டுங்கள் கட்டவிழுங்கன்னு சொன்ன உடனே எல்லாம் பரலோகத்துக்கு அதை போஸ்ட்போன் பண்ணுவாங்கன்னு தெரியும் கர்த்தருக்கு. அதனாலதான் அப்படி கிளீனா சொல்லிட்டார், பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவை பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு, எல்லாம் சொல்லுங்க, மெய்யாகவே.
ஏன்னா இது பொய்ன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருப்பாங்கன்னு தெரியும் அவருக்கு. அதனால தான் சொல்றேன், மெய்யாகவே சொல்றேன், ஷுவர்லி, சர்டன்லி, மோஸ்ட் சர்டன்லி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதெல்லாம் பொய், நம்பாதீங்க. இது என்ன, கட்டினா கட்ட முடிஞ்சிருமா, கட்ட விழுத்தா கட்ட விழுந்துருமா, இது என்ன பிரசங்கம் இது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுதான் சொல்றாரு. மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எத்தனை பேர் நம்ப போறீங்க? மெய்யா சொல்லியிருக்காருங்க, உண்மையா சொல்லியிருக்காரு. உண்மையா அதை விளங்கி கொள்ளுங்கள். யார் யாரோ ஊர்ல பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு குழம்பு போகாதீங்க, விளங்கி கொள்ளுங்கள். அவர் சொல்றாரு, மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், பூலோகத்தில் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். 19ஆம் வசனம் பாருங்க, அடுத்த வசனம். அல்லாமலும் உங்கள் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், எல்லாம் சொல்லுங்க, பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால். ஏதாவது வேணும்னா பூமியில 2 பேர் ஒருமனப்பட்டா போதும். பரலோகத்தில் இருக்கிற, இப்ப பரலோகம் வருது, பூமியிலே இங்க ஒரு மனுஷன் ஆக்ஷன் எடுத்தோம்னா பரலோகமே மூவ் ஆகுது. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று என்ன அற்புதமா சொல்லியிருக்கு பாருங்க. உங்கள் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும், எல்லாம் சொல்லுங்க, எந்த காரியத்தை குறித்தாலும், எனிதிங், எனிதிங். ஐயோ, அந்த வார்த்தை தான் தேன் மாதிரி இருக்குது எனக்கு. எனிதிங், எனிதிங், 2 பேர் எனிதிங். சில கல்யாணத்துல எல்லாம் அந்த பிரசங்கம் பண்றது நான். எந்த காரியத்தை 2 பேர் ஒருமனப்பட்டு எந்த காரியத்தை, அது ஒத்துமையெல்லாம் அதுல வந்துருது. இதுக்கு ஒரு பெரிய லெக்சர் கொடுத்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இதை போதிச்சா ஒருமனப்பட்டாங்கன்னா பெரிய காரியம் சாதிச்சிருவாங்க. பூமியிலே 2 பேர் எதை குறித்தாகலும் ஒருமனப்பட்டால் அது பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு செய்யப்படும். அப்ப பாருங்க, பூமியில ஒருமனப்பட்டா பரலோகத்தில் நடக்குது. பூமியில கட்டினா பரலோகம் கட்டுது. பூமியில கட்டவிழ்த்தா பரலோகம் கட்டவிழ்க்கிறது. அப்ப அதைத்தான் ஆளுகைன்னு சொல்றோம். பூமியில நாம் கட்டுறோம், கட்டவிழ்க்கிறோம் இல்லையா, அதைத்தான் ஆளுவார்கள் என்று ரோமர் 5:17 சொல்லப்பட்டிருக்கு. ரெய்னிங் இன் லைஃப்ன்றது அதுதான். பாருங்க, ஜான் வெஸ்லி சொன்னார், God will not do anything on earth without a man asking for it அப்படின்னாரு. அவர் எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுட்டு ஒரே சென்டென்ஸில் சொல்லிட்டு போயிட்டார். நான் அதை வச்சு 10 வாரம் பிரசங்கம் பண்ணேன். அவர் சொன்னதை விளக்குனேன். அந்த சீரீஸ் வந்து பேர் வந்து ஒய் ப்ரே, நாம் ஏன் ஜெபிக்க வேணும்னு. அதுக்கு காரண காரியங்களை காமிச்சேன். ஏன் மனுஷன் கேட்காம ஏன் ஆண்டவர் செய்ய மாட்டாருன்னு சொன்னார். வேதத்தின் அடிப்படையில் தான் சொல்றாரு, ஆனால் விளக்கல, அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னு சொல்லி காண்பித்தேன். அதனால தான் நாம ஜெபிக்கணும். அதான் கர்த்தருக்கு தெரியுமே, அவர் செஞ்சுட்டு போறார். இல்லை இல்லை, நீங்க சொல்லணுன்றாரு. நீங்க கேட்டாதான், பூமியில நீங்க தான் ஒன்று செய்யணும், செஞ்சாதான் பரலோகம் அதை உண்டாக்குகிறது. அப்ப பூமியில நாம ஜெபிக்கிறது எவ்வளவு முக்கியம், கேட்கறது எவ்வளவு முக்கியம், இதெல்லாம் நான் பார்த்தோம் பாருங்க. நிறைய பேருக்கு வந்து இதன் பேர்ல நம்பிக்கையே கிடையாது பாருங்க. இந்த கட்டுகிறது கட்டவிழ்க்கிறதுங்கிறது அது என்ன உபதேசம்? நம்ம கட்டுறதுலையா இருக்குது, நம்ம கட்டவிழ்க்கிறதுலையா இருக்குது, கர்த்தர் ஏதோ செய்வார் அப்படிதான் நினைக்கிறாங்க. வேத வசனம் திட்டவட்டமாக சொல்லுகிறது, இதை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் கடவுளையே நாம் மட்டுப்படுத்தி விடுகிறோம் நம்முடைய வாழ்க்கையில. சங்கீதத்தில் ஒரு அருமையான ஒரு வசனம் வருது, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சங்கீதம் 78 41ஆம் வசனம், 78ஆம் சங்கீதம் 41ஆம் வசனம். அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். மட்டுப்படுத்தினார்கள். மட்டுப்படுத்தினார்கள் ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா சொல்லிருக்குது. They limited the Holy One of Israel. God is sovereign. தேவன் சர்வ வல்லமுள்ளவர், எல்லாம் வல்லவர், அவரால் செய்ய முடியாது ஒன்றும் இல்லை. ஆனா அவரை இவங்க தங்களுடைய வாழ்க்கையில லிமிட் பண்ணி விட்டார்கள். ஹலோ, நிறைய பேர் நினைக்கிறாங்க தேவர் சர்வ வல்ல உள்ளவராக இருக்கிறதுனால நம்ம என்னதான் லிமிட் பண்ணாலும் அவரை லிமிட் அவர் வந்து அடிச்சு தள்ளி எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவார். ஆனா இயேசு எப்படி சொல்றாரு பாருங்க, இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன். ஏன் தட்டணும்? அவரு ஒரு உத விட்டா திறக்க போகுது, நேரா உள்ள வந்துடுவேன். இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் நான் வந்து உள்ளே வந்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு கூட திறந்தா இன்வைட் பண்ணா வர்றேன்றாரு, இல்லைன்னா வரலன்றாரு. ரொம்ப மரியாதைக்குரியவர் பாருங்க. உங்க வீட்டுக்கு யாராவது வந்தா கதவை தட்டணும் தானே விரும்புறீங்க நீங்க. இயேசு வந்தாருன்னா கதவை தட்டாம வரவே மாட்டாரு. நீங்க விட்டீங்கன்னா வருவாரு. வெராண்டாலே உட்கார வச்சு பேசி அனுப்பிச்சிங்கன்னா அப்படியே போயிடுவாரு. லிவிங் ரூம்ல கொண்டாந்தீங்கன்னா அங்கே வருவார். நீங்க பெட்ரூமுக்கு கொண்டு போனீங்கன்னா அங்கேயும் வருவார். கிச்சன்ல வாங்க இது கொஞ்சம் ருசி பாருங்கன்னா அதையும் பார்ப்பாரு. எல்லா இடமும் உங்க வீடு மாதிரி இங்கேயே இருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே இருப்பாரு. அவர் ஒன்றும் உடச்சிக்கிட்டு வர்றவர் இல்லை. பிசாசு என்ன பண்றான்? ஜன்னல் கம்பியை வளைக்கிறது, கதவை உடைக்கிறது, பின்னால் லேசாக மறந்து திறந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா அதில் உள்ள பூந்துடுறது. இல்லை ஒன்றும் முடியலன்னா பூட்டை கள்ள சாவி போட்டு எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடணும், அவ்வளோதான் அவனுக்கு. பிசாசு அப்படிப்பட்ட கொள்ளைக்காரன் அவன் ஒரு திருட்டு பையன், அப்படிதான் அவன். ஆனா கர்த்தர் நல்லவர் பாருங்க, அவர் அப்படிலாம் பண்றது கிடையாது. நீங்க அனுமதிக்கலாம், அவர் வரமாட்டார். நீங்க ஒருவேளை இன்னைக்கு வந்திருக்கலாம், எனக்கு இயேசுவே வேண்டாயா, என் வாழ்க்கையில அவர் வேண்டாம். சரி, நீங்க வேண்டாம்னா வேண்டாம் தான், அவர் ஒன்றும் பண்ண போறது இல்லை, வரப்போறது இல்லை, உங்களுக்கு எதுவும் செய்ய போறது இல்லை. ஆனா நீங்க வேண்டும்னு சொன்னீங்கன்னா நீங்க யாரா இருந்தாலும் உங்களுக்குள்ளே அவர் வர ஆயத்தமாக இருக்கிறார். அதான் இயேசு நம்ம மதிக்கிறார் அவர் பாருங்க. அப்ப அவர் சாவரன் காட் தான், அவர் சர்வ வல்லமுள்ளவர் தான். ஆனால் அவர் தன்னையே கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? உனக்கு மரியாதை கொடுக்குறேன், உன்னை மனுஷனா உண்டாக்கிட்டேன், என்ன போல உண்டாக்கிட்டேன், நீ தீர்மானம் பண்ணி சொல்லு, நான் வேணுமா வேணாமா, உள்ள வரலாமா வரக்கூடாதா, நீ என் பேச்சு கேள்படிவியா படம் பாடிய மாட்டியா, நீ சொல்லு, நான் அப்படி நடந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. உன்னுடைய இஷ்டம் தான், நான் ஆண்டவரா இருக்கவா வேணாமா அப்படிங்கிறாரு. எத்தனை பேருக்கு இந்த ஆண்டவரை பிடிக்குது? எனக்கு இந்த ஆண்டவரை ரொம்ப பிடிக்குது. ஏன்னா இந்த ஆண்டவர் தான் எனக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாரு.
எவ்வளோ மதிக்கிறார் பாருங்க நம்மளை. நம்மளே நம்மளை மதிக்கிறது கிடையாது. இந்த ஆண்டவர் எவ்வளோ நம்மளை மதிக்கிறார் என்பதை எண்ணி பார்க்கும்போதே நம்முடைய எண்ணங்கள் உயர ஆரம்பிக்கிறது. நமக்கு சந்தோஷம் சமாதானம் உண்டாகிறது. The New Living Translation ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்குது. அதில் எப்படி சொல்லியிருக்குது 18:18, whatever you prohibit on earth will be prohibited in heaven. Whatever you allow on earth will be allowed in heaven. Prohibit, allow என்ற வார்த்தை உபயோகம். ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் கர்த்தர் ஏன் இதை அலோவ் பண்ணா பிரதர்? கர்த்தர் அலோவ் பண்ணல. Whatever you allow will be allowed. அதாங்க. இன்னொரு டிரான்ஸ்லேஷன் இப்படி சொல்லுது பாருங்க, whatever you prohibit on earth will be prohibited in heaven. Whatever you permit on earth will be permitted. நல்ல வார்த்தை பாருங்க, பெர்மிட்ன்ற வார்த்தை. நீங்கள் எதை அனுமதிக்கிறீர்களோ அவைகள் பரலோகத்தில் அனுமதிக்கப்படும். நீங்கள் எதுக்கு அனுமதி மறுக்கிறீர்களோ அது பரலோகத்தில் அனுமதி மறுக்கப்படும். அப்போ அலோவ் பண்றது நாம தான். நம்முடைய பாவத்தினால பல காரியத்தை அலோவ் பண்ணிட்டோம் வாழ்க்கையில. நம்முடைய பேராசையினால பல நஷ்டங்கள் ஏற்பட நாம் வழிவகுத்துக்கிட்டோம். நமக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால வந்தது தான். ஆனால் ஜனங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்து they like a no fault religion. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நோ ஃபால்ட் ரிலிஜன்னா it's not my fault. எது நடந்தாலும் நடக்கலனாலும் இது என்னுடைய தப்பு இல்லைங்க. அந்த மாதிரி கிறிஸ்தவங்களை பார்த்துருக்கீங்களா? தெரியாத மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. உங்களை என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. உண்மையாக தெரியலையா, இல்லை நம்மளை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கிறார் பேசாமல் இருப்போன்னு உட்காந்துருக்கிறீங்களா? உங்களை பற்றி தான் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா வேற மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணணும். ஏமேன் அப்படின்னு சொல்லணும். அப்பதான் மற்றவங்க பார்க்கும்போது உங்களை பற்றி இல்லைன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நோ ஃபால்ட் ரிலிஜன் ரொம்ப பிடிக்கும் பாருங்க. அந்த மாதிரி கிறிஸ்தவங்களை நீங்கள் பார்க்கலன்னா உங்களுக்கு வேணால் சொல்லி காமிக்கிறேன். இப்போ பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, சொன்னா புரிஞ்சிடும் உங்களுக்கு. அவங்க எப்படின்னா, நான் என்ன பண்ணேன், கர்த்தர் எனக்கு இப்படி பண்ணிட்டார். ஹலோ, நான் என்ன தப்பியா பண்ணேன், நான் கர்த்தரை கேட்கிறேன், நான் என்ன ஆண்டவர், நான் என்ன தப்பு? ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா, நான் எங்கிட்ட தப்பு இருக்க முடியாதே, நீ ஏன் தப்பு பண்றீர்? நோ ஃபால்ட் ஆஃப் மைன், என் மேல தப்பு சொல்லாதீங்க, நீர் தப்பு, ஏன் இந்த தப்பு பண்ண, நான் என்ன தப்பு பண்ண அப்படின்னா இவங்க தப்பே பண்ணலன்னு அர்த்தம். பெரிய உலகமாக அயோக்கியர்கள், அவர் பெரிய அயோக்கியரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்கறது. அதான் நோ ஃபால்ட் ரிலிஜன். எவ்வளவு கிறிஸ்தவர்கள் அப்படி கேட்கறாங்க, ஏன் ஆண்டவரே எனக்கு ஏன் அப்படி ஆச்சு, ஏன் இதை அலோவ் பண்ணிரு, நான் என்ன தப்பு பண்ணேன்? அதைத்தான் சொல்றேன், நோ ஃபால்ட் ரிலிஜன். நான் சொல்லுகிறேன், எப்பவெல்லாம் நமக்கு குறைவு ஏற்படுகிறதோ, எப்பெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ பாருங்க, நம்முடைய பாவம், நம்முடைய பேராசை, நம்முடைய இச்சை, நம்முடைய அவிசுவாசம், நம்முடைய காரியங்கள் தான் அதுல பங்கு பெறுது. அதனாலதான் அப்படி ஆச்சே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. கொஞ்சம் நோண்டி பார்த்தா தெரியும் அந்த பிரச்சனை நம்மளால் உண்டானது என்பது திட்டவட்டமாக விளங்கும்.
அவ பாருங்க, நிறைய பேர் சொல்கிற மாதிரி அது உண்மை கிடையாது. அதாவது எல்லாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கும், நம்ம கட்டினா என்ன கட்டால்ட்டினா என்ன, இதெல்லாம் சும்மா கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். கிடையாது. கர்த்தரே சொல்கிறாரு. உபாகமம் 30:19 பார்த்தீங்கன்னா, ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன், ஜீவனை தெரிந்து கொள். வாத்தியார் பக்கத்துலேயே உட்காந்து டெஸ்டையும் கொடுத்துட்டு ஆன்சரையும் காமிக்கிறார். இது இந்த மாதிரி ஒரு வாத்தியார் கிடைப்பாரா? எவ்வளோ பேர் ஏங்குறோம் அந்த மாதிரி ஒரு வாத்தியார் தேவைன்னு. ஜீவன், மரணம், ஆசீர்வாதம், சாபம், இது தெளிவாக வழங்கணுமே, எதை தெரிஞ்சு இது கூடவா ஒரு டியூஷன் தேவை? ஜீவன், மரணம், ஆசீர்வாதம், சாபம். ஒருவேளை நம்ம எங்க மிஸ்டேக் பண்றோமோ அவரே சொல்றாரு, ஜீவனை தெரிந்து கொள். ஒரு க்ளூ கொடுக்குறேன்றாரு, ஜீவனை தெரிந்து கொள்ன்றாரு. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, இன்றைக்கு நம்ம எல்லாம் கூடி வந்திருக்கிறோம், எல்லாம் பரிசுத்தமானவர்கள், நல்லவர்கள் தான். ஆனால் இன்னைக்கு நம்ம ஒரு ராங் சாய்ஸை பண்ணணும்னா பண்ணலாம். இன்னைக்கு நீங்களும் நானும் முடிஞ்ச உடனே போய் நல்லா குடிச்சிட்டு ரோட்ல பெறலுவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணா கண்டிப்பா பண்ண முடியுமா முடியாதா? கொஞ்சம் காசு செலவாகும், கொஞ்சம் அளவுக்கு மீறி ஊத்துனா அப்புறம் பெறல வேண்டியதுதான், உருண்டுகிட்டே போக வேண்டியதான் வீட்டுக்கு. வேணும்னா பண்ணலாம் இன்னைக்கு. ஆனால் அது முட்டாள்தனமான ஒரு சாய்ஸு. ஏன்னா எனக்கு நல்ல சபை இருக்குது, அதை நான் இழக்க விரும்பல. எனக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்குது, அதை நான் இழக்க விரும்பல. நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, அதை நான் விரும்புகிறேன். நல்ல வாழ்க்கை இருக்குது, சந்தோஷம் இருக்குது, சமாதானம் இருக்குது. இதையெல்லாம் இந்த ஆட்டத்துக்காக நான் கொடுக்க விரும்பவில்லை. இதை அப்படியே வச்சுக்க விரும்புகிறேன், இன்னும் முன்னால போக விரும்புகிறேன். அதனால தினந்தோறும் ஒரு சாய்ஸ். எனக்கு முன்னால எப்பவுமே பாவம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு முன்னாலே அப்படிதான். நீங்க நினைச்சா நாளைக்கு போய் விழுந்து என்னத்தையாவது பண்ணலாம், பிறண்டு அக்கிரமம் பண்ணி அழிஞ்சு போகலாம், வாழ்க்கையை கெடுத்துக்கலாம். உங்க சாய்ஸ், நீங்க சாய்ஸ் என்ன எடுக்கிறீங்க? ஜீவன், மரணம், ஆசீர்வாதம், சாபம் ரெண்டும் தினந்தோறும் நமக்கு முன்னால் இருக்குது. கர்த்தர் சொன்னதை நான் ஒரு தடவை படிச்சுட்டு வச்சிடுறது இல்ல, தினந்தோறும் எனக்கு சொல்லுகிறேன், ஜீவனை தெரிந்து கொள், ஜீவனை தெரிந்து கொள். காலையில் எந்திரிச்சோன்னே ஜீவனை தெரிந்து கொள், ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள், ஜீவனை ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள். எல்லாம் சொல்லுங்க, ஜீவனை தெரிந்து கொள். அப்ப நம்ம சாய்ஸ் எவ்வளவு பெரிய ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்முடைய சாய்ஸ். நம்ம என்ன சாய்ஸ்? நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா? நல்லா இருக்கிறதுக்கு தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்களா? டிசைட் பண்ணிட்டீங்களா? அக்கிரமம் வேணாம், அநியாயம் வேணாம், பாவம் வேணாம், கெட்டது வேணாம், நல்லது தான் வேணும். நான் தெரிந்துக்கிட்டேன். எத்தனை பேர் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கீங்க?